அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நடிகை Kasthuri தலைமறைவு அப்படிங்கிற செய்தி கடந்த ரெண்டு நாளுக்கா ரெண்டு நாளாக ஒரு பெரிய பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு மக்களே. இப்போ தலைமறைவு அப்படிங்கிறதுக்கான என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே தன்னை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களோ, ஏன்னால் ஆளுங்கட்சி இங்கே டிஎம்கேக்கு எதிராக பேசியிருக்கிறோம், எங்கே அரெஸ்ட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணுற ஒரு லீகல் ப்ராசஸுக்காக அவங்க தலைமறைவாக இருந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி அந்த லீகல் ப்ராசஸ்க்கான ஒர்க் வந்திருந்ததுன்னு சொல்லலாம். ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கான ஹியரிங் இன்னைக்கு Madurai high Madras high court Madurai bench வந்திருந்தது மக்களே. இது ஒரு ஒரு அன்காமன் விஷயம் கிடையாது, it's common விஷயம் தான். ஆனால் இந்த ஒரு காமன் விஷயத்தில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கக்கூடிய இந்த வழக்கை விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் ஜே அவர்கள் கொடுத்த அப்சர்வேஷன் தான் இங்கே ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த அப்சர்வேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அப்சர்வேஷனுக்கு பிறகு நடிகை Kasthuri அவர்கள் திருந்துவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன நடந்துச்சு கோர்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கடந்த வாரம் இந்து மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி சார்பில் அமைக்கப்பட்ட மெட்ராஸில் நடந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் Kasthuri அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்கிறாங்க. அப்போ பேசும்பொழுது அவர்கள் பயன்படுத்திய ஒரு சில வார்த்தைகள் தான் இங்கே பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி அவங்க பேசின வார்த்தைகள், அவங்க பேசின அந்த ஸ்பீச்சில் அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் மக்களே.
தெரியாம தான் கேட்கிறேன். முந்நூறு வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல, நீங்க யாருங்க தமிழர்கள்? நீங்க யார் தமிழர்கள்?
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த வீடியோவுக்கு தொடர்ந்து புதிய தலைமுறையிலையும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து விவாதத்துக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அந்த விவாதத்துலையும் என்ன டாப்பிக்கில் இந்த ஒரு ஸ்பீச் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு, என்ன கூட்டம் போடப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கான போராட்டம் தான் கூட்டத்துடைய தலைப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த கூட்டத்தில் அவங்க பேசின வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். இதற்கு பிறகு பிடியில் நடந்த விவாதத்திலையும் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் பற்றியும் தெலுங்கு பேசும் மக்கள் குறித்தும் அவங்க கொடுத்த தகவல் அப்படிங்கிறதும் பிரளயத்தை ஏற்படுத்துச்சு. இது வந்து ஸ்லோவாக வந்து எரப்ட் ஆகுது, பிரச்சனை வெடிக்க ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நாள் அவங்க வீட்டு போயஸ் கார்டன் அவங்க வீட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த இடத்துல ஒரு நபர் வந்து கேள்வி கேட்குறார், நீங்கள் வந்து இப்படி பேசியிருக்கிறீங்க அப்படின்னதுக்கு நான் அப்படி பேசலையே அப்படின்றாங்க. இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை காட்டுறாரு. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறீங்க இந்த விஷயத்த, இது வந்து வேறு மாதிரி கன்சியூ பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அதற்கு ஒரு அதற்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து இதை வந்து நான் சொன்ன அர்த்தமே வேற, இதை அவங்க புரிஞ்சுக்கிற அர்த்தமே வேறமா இருக்குது. ஸோ அப்படி அவங்களை ஹர்ட் ஆகியிருந்தால் நான் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்குறேன்னு மாதிரி மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, வருத்தம் தெரிவிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல அவங்க மன்னிப்பு கேட்டதாக உங்களுக்கு ஆஸ் பர் ஒரு ப்ராசஸ் ப்ரொசீஜரல் வேல அவங்க கேட்டிருந்தாலும் இது வந்து அவங்க வருந்தி மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிற விஷயம் வெளியே பரவிட்டு இருந்துச்சு. அதற்கு பிறகு மதுரையில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது. அதற்கு பிறகு அகில இந்திய தெலுங்கு சம்மேளனம் அப்படிங்கிற ஒரு ஒரு சங்கம் அவங்க வந்து அந்த பெண்கள் வெளியே வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் எக்மோர் வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல வழக்கு இந்த ஒரே ஒரே கேஸ்க்கு பதிவு பண்ணப்பட்டே இருக்கு. ஸோ பல பேர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறாங்க. இதில் மதுரையில் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டது. அந்த எஃப்ஐஆரில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா B N S two ninety six part B போட்டிருக்காங்க. அதான் இது என்னன்னா பொதுவெளியில் அசிங்கமாக அவதூறு அசிங்கமாக பேசுறதுக்கான ஒரு செக்ஷன்ஸ். அடுத்து B N S one ninety six one of A போட்டிருக்காங்க. இது என்னன்னா ஒரு ரெண்டு குரூப்புக்கு நடுவில் எனிமிட்டி உருவாக்குற மாதிரி பேசுறதுக்கான செக்ஷன்ஸ். அடுத்து B N S one ninety seven one of C, நல்லா இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நல்ல ஹார்மோனியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் டிஸ்ஹார்மோனி ஏற்படுத்துகிற மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கான sections. B N S three fifty two போட்டிருக்காங்க. அதாவது இன்டென்ஷனலாக ஒரு ஒரு தரப்பை ப்ரொவோக் பண்ணுற மாதிரி இல்லை அவங்க கோவப்படுற மாதிரி இன்டென்ஷனலாக பேசுகிறது அப்படிங்கிற செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு. இதன் மூலியமாக பீஸ், ஒரு சமாதானம் அப்படிங்கிறது உடைக்கும், சமுதாயத்தை சமாதானத்தை உடைக்கும் அப்படிங்கிறதுக்கான செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு. அடுத்தது B N S three fifty three of three போட்டிருக்காங்க, பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி. அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஐடி ஆக்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வழக்கின் கீழே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகிறது. இது எக்மோர்லையும் பதிவு பண்ணுறாங்க, மதுரையிலையும் பதிவு பண்ணுறாங்க. எக்மோரில் பதிவு பண்ணப்பட்ட வழக்கிற்காக அவர்கள் வீட்டுக்கு போய் சம்மன் கொடுக்க போகிறாங்க, ஃபார்ட்டி நைன் சம்மன் கொடுக்க போகிறாங்க. அந்த சம்மனுக்காக நேரில் போகும்போது அவங்க போலீஸ்காரன் வீடு பூட பூட்டப்பட்டிருக்கு, செல்ஃபோனை தொடர்பு கொண்டா செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவங்க வீட்டில் அதை ஸ்டிக் பண்ணிட்டு வராங்க சம்மன். ஹியரிங் வந்த சமயத்தில் இது ஃபஸ்ட்டு இந்த ஹியரிங்க்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்த்துடலாம். அதாவது கஸ்தூரி அவர்கள் அந்த ஒரு இந்து மக்கள் கட்சியுடைய மீட்டிங்கில் பேசின விஷயம் சரியா தவறான்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் மக்களே, என்ன வரலாறு சொல்லுதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதாவது உங்களுக்கு தமிழ்லேருந்து அடுத்தடுத்த மொழிகள் பிரிஞ்சது. அந்த தமிழ்லேருந்து பிரிஞ்ச மொழிகளில் ஒரு மொழி தான் தெலுங்கு. ஸோ தெலுங்கு தமிழ்லேருந்து பிரிஞ்ச ஒரு மொ ஒரு மொழி, மலையாளம் தமிழ்லேருந்து பிரிஞ்ச ஒரு மொழி, அதுலேருந்து பிரிஞ்சது வந்து கன்னடம், அதுலேருந்து பிரிஞ்சது வந்து அதாவது தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், இதெல்லாமே கிட்டத்தட்ட பேஸ் ஆஃப் தமிழ்லேருந்து பிரிஞ்ச மொழிகள் நம்ம சொல்லுவோம். அதனால் நம்ம பார்த்தா தெரியும் மலையாளத்துடைய நிறைய ரிசம்பிளன்ஸ் தமிழ் லாங்குவேஜில் இருக்கும், தெலுங்குலேயும் அதே மாதிரி இருக்கும், தெலுங்குவோடைய ஈக்குவல் ஸ்கிரிப்டிங் ஒரே மாதிரி இருக்கும் கன்னடாவில். ஸோ இதெல்லாம் இங்கெங்கேருந்து பிரிஞ்ச மொழிகள் தான். அதனால தான் இங்கே ஃபுல்லாக திராவிடம் அப்படிங்கிற ஒரு இது ஒரு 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 கம்பைன்டு ஸ்டேட்டாக சொல்கிறாங்க அந்த காலத்துலேருந்தே. அதை வந்து we called as Madras Presidency. So Madras Presidency அப்படிங்கிறது இந்த நான்கு ஸ்டேட்டை கம்பைன் பண்ணதில் கூட பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரே இதாக சொன்னாங்க.
ஸோ இது இவங்க சொல்லுவ மாதிரி சொல்கிற மாதிரி தெலுங்கு மக்கள் அப்படிங்கிறவங்க, தெலுங்கு பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க எங்கிருந்தோ வந்தார்கள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு உண்மை கிடையாது. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, பிராமணர்கள் அவங்க வந்தேரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வேறு இடத்துலேருந்து வந்தவர்கள் தான். இங்கே வந்து நிறைய கதைகள் இருக்கின்றன. அதில் சில விஷயங்கள் சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா, ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு இங்கே வந்தாங்க, ஒட்டகத்தை மேய்க்க வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க அவங்க மாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ மாடை எடுத்துகிட்டு வந்து இங்கே நாங்கள் வந்து மேய்ஞ்சிக்கு மாடை மேய்ச்சிக்கிறோம், ஸோ அதன் மூலிமா எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் பெருக்கிறோம்னு வந்தாங்க. அப்படி வந்தவர்கள், அந்த வந்தவர்கள் பிராமணர்கள், அவர்களுடைய டீமில் வந்து பெண்களே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வரலாறு புக்கை படிச்சா படித்தா தெரியும் மக்களே, அதை பெண்களே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இவங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணோம். இங்கே ராஜாக்கள் ஆண்டுகிட்டு இருந்தாங்க, ராஜாக்கள் கூட வந்து நல்ல நட்புறவு ஏற்படுத்திக்கிட்டாங்க. இவங்க வம்சத்தை விரிவுபடுத்தணுன்றதுக்காகவே அவங்க வந்து வேற எங்கிருந்தோ வந்த சமயத்தில் அவங்க பெண்களை அழைத்து கொண்டு வரவில்லை அப்படின்னும், இங்கே வந்து வாழ்வாதாரத்தை, அதாவது வாழ்க்கையை பெருக்கிக்கவும் வாழ்க்கையை வாழ்வதற்கும், அது பஞ்சம் பொழைக்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சம் பொழைக்க வந்த இடத்துல ராஜாக்கள் நட்பாகிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அப்போ இங்கே செட்டில் ஆக முடிவு பண்ணுறாங்க அப்படின்னும், இங்கே செட்டில் ஆக முடிவு பண்ணும்பொழுது இங்கே வம்சத்தை விருத்தி பண்ணணுமே, அப்போ என்ன பண்ணுறதுன்றப்போ இங்கே உள்ள தமிழ் பெண்களை தான் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னும் வரலாறுகள் சொல்கின்றன. அப்போது இன்னைக்கு பேசக்கூடிய கஸ்தூரி கூட பார்த்தீங்கன்னா அவங்க பிராமணர்களுடைய ஒரு சமூகத்தில் பிறந்தவர்களாக இருக்கலாம். அவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ், மூதாதையர்கள், பாட்டி கொள்ளு பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேஸ் ஆஃப் தமிழர்களாக இருப்பாங்க, இல்லை தெலுங்கு பேசுறவங்க கூட இருப்பாங்க, புரியலாக இருப்பாங்க, ஆர்எல்ஸ் மலையாளம், ஆர்எல்ஸ் கன்னடா, ஏதாவது ஒரு மொழி பேச இந்த மொழி பேசக்கூடியவர்களாக பேஸாக இருப்பாங்க. அவங்க தான் திருமணம் பண்ணியிருந்தாங்க பிராமணர்கள் அப்படிங்கிற வரலாறு சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் கஸ்தூரி அவர்கள் இவர்கள் எங்கிருந்தோ வந்தாங்க அப்படின்னு சொல்வது எனக்கு தெரிந்து உண்மை இல்லை மக்களே. இந்த விஷயத்தை பற்றி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொன்னார்ன்றது பார்க்கலாம். இப்போ வந்து ஹியரிங் வருது, ஹியரிங் இன்னைக்கு வந்தது. வந்த பொழுது கஸ்தூரி தரப்பு சொல்லியிருக்கிறாங்க, கஸ்தூரி தெலுங்கு பேசும் மக்கள் இங்கே உள்ள ராஜாக்களுடைய அந்த புறத்தில் சேவை பண்ண வந்தாங்க அப்படின்னு காமனாக சொன்னாங்க. தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள்னு சொல்லிட்டு அந்த பெண்களை பற்றி அவங்க குறிப்பிட்டு சொல்லலை அப்படிங்கிற அடிப்படையில் விவாதம் பண்ணப்பட்டுச்சு கஸ்தூரியுடைய வழக்கறிஞர் மூலியமாக. அதனால் வந்து ஏபி கேட்டிருந்தாங்க, இது வந்து தப்பாக மிஸ்கன்சீவ் பண்ணிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு கேபி கேட்டிருந்தாங்க மக்களே. அதற்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரான அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் பாஸ்கரன் சொல்லியிருந்திருக்காரு, இவங்க எதை பற்றி சொன்னாலுமே அந்த புறம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுனால இது வந்து ஒரு பெரிய டிஸ்கிரிமினேஷன் ஏற்படுத்துது. இப்போது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பக்கத்தில் ஆந்திராவுக்கு போகிறாங்க, பக்கத்து தெலுங்கானாவுக்கு போகிறாங்க. இப்போ இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டால் இவங்க அந்த ஊர்களுக்கு போகும்பொழுது இவங்களுக்கு பிரச்சனை வரும், சண்டை வரும், ஏதாவது இஷ்யூஸ் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரெண்டு குரூப் நடுவில் வந்து சண்டையை மூட்டி விடுற மாதிரியே பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க வாதத்தை முன் வைக்கிறாங்க. அப்பொழுது ஜட்ஜு கேட்குறாரு, கஸ்தூரி அவர்கள் நீ கஸ்டடி எடுக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ பிபி சொல்கிற, ஆமாம் நாங்கள் விஸ் விசாரிக்கணும், நாங்கள் விசாரிக்க வேண்டியது இருக்கிறது, ஸோ கஸ்டடி எங்களுக்கு தேவை போலீஸ்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நீதிபதி சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன விஷயம் ரொம்ப மெயின் பாயிண்ட் மக்களே. அவர் சொல்கிறாரு, தெலுங்கு பீப்புள் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு எங்கிருந்தோ வரவில்லை, அதை உடைச்சிடுறாரு. ஏன்னா அவங்க அவர் சொல்கிற வார்த்தை மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இந்த நான்கு ஸ்டேட்டு ஒன்றா இருந்த சமயத்திலேயே தெலுங்கு பிள்ளைங்க இருந்தாங்க, அவங்க இந்த மண்ணுடைய சொந்தக்காரங்க, அவங்க எங்கிருந்தோ வந்தவங்க மாதிரி கஸ்தூரி சொல்வது தப்பு அப்படிங்கிறார். அடுத்த வார்த்தை சொல்கிறாரு ஆனந்த விஜய் சொல்கிறாரு, நான் வந்து நார்த் சென்னையில் வசிச்சிருக்கேன், நான் சின்ன வயசு நார்த் சென் நார்த்தன் சென்னையில் இருக்கிற சமயத்தில் என்னை சுற்றி உள்ள நிறைய பீப்புள் தெலுங்கு பேசுவாங்க. ஸோ அவங்க அவங்க இந்த ஊர்க்காரங்க தான், நான் அவங்க கூட பேசியிருக்கேன், அவங்க கூட நான் அவங்கள பார்த்துருக்கேன். அதற்கு பிறகு இன்றைக்கும் அவர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுடைய வம்சாவளிகள்லாம் வெவ்வேறு இடத்துல போய் ஸ்கேட்டர் ஆகிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டங்களில் சில மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருச்சுனால், அவர் வார்த்தை பிரயோகப்படுத்த என்னன்னா, they are busy bringing out fissiparous டெண்டன்சின்றார். என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணுவதை அவங்க ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு சில மக்கள்லாம். இது ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளும்படியாக கிடையாது அப்படிங்கிறாரு. அடுத்த வார்த்தை சொல்கிறாரு, இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுனா யாராவது ஒருத்தவங்க மீது சேத்தவாரி இறைச்சிடுறது, அப்புறம் இது பிரச்சனை வந்ததுன்னா உடனே மன்னிப்பு கேட்டுறது. கஸ்தூரி அவர்கள் கேட்ட மன்னிப்பு கூட அவர்கள் உணர்ந்து மன்னிப்பு கேட்டதாக தெரியவில்லை அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறாரு ஆனந்த விஜய் அவர்கள். அடுத்த ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கஸ்தூரி அவர்கள் தன்னை ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டராக சொல்லும் பொழுது அந்த ஒரு கமெண்டேட்டர் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவது நியாயமாக இருக்கா, சரியானதாக இருக்கா, அந்த புறத்தை பற்றியெல்லாம் எதற்காக பேச வேண்டும் இந்த இடத்துல? என்னதான் மேடையில் ஹீட் இருந்தாலும், அந்த மேடை ஹீட்டுன்றப்போ அந்த மேடையில் மக்கள் கை தட்டுறப்போ நம்ம அறியாமல் சில விஷயம் பேசிடுவாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாரு ஜஸ்டிஸ் அவர்கள். என்னதான் மேடையில் ஹீட் இருந்தாலும் அந்த புறத்தை பற்றியெல்லாம் இப்படி பேசுவது ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டருக்கான நல்ல விதத்தை கொடுக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கார் மக்களை. அப்போ சொல்கிறாங்க, பிபி அவர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக கஸ்தூரியை விசாரிப்பதற்கு டூ டேஸ் டைம் கேட்க, அதாவது விசாரிப்பதற்கு கஸ்டடி வேணும் கேட்கறதுனால இந்த வழக்கை ஃபோர்டீன்த் ஒத்தி வச்சிருக்காரு மக்கள். ஸோ ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்கணும். இப்போ fourteen eleven two thousand twenty four அன்னைக்கு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வரும் பொழுது இந்த வழக்கு டிஸ்மிஸ் பண்ணப்படுகிறது அப்படின்னா டிஸ்மிஸ் தான் இன்றைக்கே சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஸோ டிஸ்மிஸ் இல்லை, அப்போ வேறு ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வச்சு அவர் ஆர்டர் பிளேஸ் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்க வேண்டும் மக்களே. பட் இன்றைக்கி ஆனந்த விஜய் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது கஸ்தூரிக்கு மட்டும் கிடையாது, கஸ்தூரி மாதிரி இன்றைய காலகட்டங்களில், அது ஒரு காலகட்டங்களில், அதாவது நம்ம ஜென்ரேஷன்ஸை பிரிச்சுக்கலாம் மக்களே.
அது ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி அவர்கள் இந்த சமயத்தில் வாழ்ந்த ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு சில விஷயத்தை அலசி ஆராய்ந்து அப்படித்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா anyone can become a political commentator. அப்போது அவங்களுக்கு இதுதான் வந்து ஒரு வரையறை, எலிஜிபிலிட்டின்ற எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கிடையாது. அப்போ என்ன வேணாலும் கைத்தட்டலுக்காகவோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷப்படுறதுக்காகவோ தன்னை கூட்டிக்கிட்டு வந்த ஆட்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறதுக்காக என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ட்ரெண்டு உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் உருவாயிடுச்சு. இது கஸ்தூரிக்கு மட்டும் கிடையாது மக்களே, பல மேடைகளில் திக, திமுக, அதிமுக, பாஜக இப்படி பல மேடைகளில் அப்படி பல பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஆனந்த வெங்கடேஷ் கொடுக்கக்கூடிய அட்வைஸாக இது பார்க்கப்பட வேண்டும். சும்மா எ எது வேணாலும் யார் வேணாலும் சேர்த்தவாறு இறைச்சிடலாம், அது பிரச்சனை ஆச்சா உடனே சாரி கேட்டுடலாம் அப்படிங்கிறது வந்து இங்கே நடைமுறைக்கு தப்பான விஷயம்ன்ற ஒன்று சுட்டி காமிச்சிருக்காரு ஜஸ்டிஸ் அவர்கள். இது அனைவருக்கும் பொருந்தும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது மக்களே. ஸோ என்ன நடக்கின்ற ஃபோர்டீன்த் பார்க்கணும்னு நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.